அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவதனுடைய சிறப்புகளை, அதனுடைய மேன்மையை நமக்கு அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவதனுடைய மேன்மையை, அதனுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் நமக்கு மத்தியிலே சொல்லி காட்டி சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவதை எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, அன்புக்குனியவர்களே, அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ வ மலாயிக்கத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா என்பதாக சொல்லி காட்டுகின்றான். நிச்சயமாக அல்லாஹுவும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கின்றார்கள். ஆகவே நம்பிக்கையாளர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்களும் அந்த ஹாத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிக்கொண்டிருங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு அமலை வல்ல ரஹ்மான் முதலாவதாக செய்துவிட்டு பிறகு நீங்களும் செய்யுங்கள் என்பதாக ஈமான் கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்த்து வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டியிருக்கின்றான் என்று சொன்னால், அந்த அமல் எந்த அளவுக்கு உயர்ந்தரமானதாக, எந்த அளவுக்கு உயர்வானதாக, எந்த அளவுக்கு நாம் கடைபிடித்து வருவதற்குண்டான முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், நான் அந்த அமலை செய்து வரக்கூடியவனாக இருக்கின்றேன். நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடியவனாக இருக்கின்றேன். எனது மலக்குமார்கள் ஸலவாத்து சொல்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட ஸலவாத்தை ஈமான் கொண்டிருக்கக்கூடியவர்களே நீங்களும் கூறி வாருங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு எச்சரிக்கையோடு சொல்லி காட்டிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட அந்த உயர்வான அமலை வல்ல ரஹ்மான் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த சலவாத்தை நாமும் செய்து வரக்கூடியவர்களாக, நாமும் அதை கடைபிடித்து வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்புக்குனியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது சொல், எந்த துவாவில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது ஸலவாத்து அமையவில்லையோ அந்த துவா இறைவனை சென்றடையாது என்பதாக சொல்லக்கூடிய சொல்லை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பெருமானாரின் மீது ஸலவாத்து சொல்லி எந்த துவா கேட்கப்படுமோ அது வல்ல ரஹ்மானை அடையக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதாகவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இறைவனால் தண்டிக்கப்பட்டு பூமிக்கு இறக்கப்பட்டார்கள். பூமிக்கு இறக்கப்பட்டார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் இறங்கினார்கள். அன்புக்கினியவர்கள் அலைந்தார்கள், திரிந்தார்கள். இருவரும் வெவ்வேறு திசையில் இறக்கப்பட்டார்கள். இறுதியாக அன்புக்கினியவர்களை ஒரு இடத்திலே ஒன்று சேருகின்றார்கள். ஒரு இடத்தில் ஒன்று சேருகின்றார்கள். அங்கு கேட்ட துவா, யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து விடு, யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து விடு. உனது அர்ஷனுடைய வாயிலில், உனது அர்ஷனுடைய அந்த நெற்றியிலே எழுதியிருந்தாய், உனது பேருக்கு பக்கத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்பதாக எழுதியிருந்தாயே, அந்த முஹம்மது அந்த பேரின் பொருட்டால் எனது பாவங்களை மன்னித்து விடு என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்டார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மூலமாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை வல்ல ரஹ்மான் படைத்தான். வல்ல ரஹ்மான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை படைத்தான். அன்புக்கினியவர்களை, அவர்களை திருமணம் முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு ஏற்பட்டது. வல்ல ரஹ்மானிடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ் ஹவ்வாவை எனக்கு திருமணம் முடித்து வை என்பதாக. நீ மகராக அவருக்கு ஏதேனும் கொடுக்க வேண்டும் என்பதாக வல்ல ரஹ்மான் சொன்னார். எதை கொடுக்க என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்ட பொழுது வல்ல ரஹ்மான் சொன்னான், எனது அர்ஷனுடைய நெற்றியிலே எனது பேருக்கு பக்கத்தில் எனது ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது பெயர் இருக்கின்றதல்லவா, அந்த பெயரை கொண்டு நீ ஸலவாத்து கூறி வா, 10 முறை ஸலவாத்து சொல்லு, அதை மகராக கொடுத்து உனக்கு நான் திருமணம் முடித்து வைக்கின்றேன் என்பதாக வல்ல ரஹ்மான் சொன்னதாக ஹதீஸிலே நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படி உயர்ந்த ஒரு அமலாக, உயர்வான ஒரு அமலாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவது அமைந்திருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல அன்புக்கினியவர்களை, அறிவியல் கண்டுபிடிக்காத, அறிவியல் ரீதியாக கண்டுபிடிக்காத, ஆய்வு ரீதியாக இல்லாத அன்றைய காலத்தில் மெய்சில்க வைத்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. தேனியிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேசுகின்றார்கள். தேனியிடம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேசுகின்றார்கள். இந்த செய்தி மஸ்னவி ஷரீஃபிலே வரக்கூடிய ஒரு செய்தி. மஸ்னவி ஷரீஃபிலே வரக்கூடிய ஒரு செய்தி. தேனியிடத்தில் பெருமானார் பேசுகின்றார்கள். தேனீக்களே, நீங்கள் மலர்கள் நிறைந்த இடத்திற்கு செல்கின்றீர்கள். பல வகையான அதாவது மலர்கள் இருக்கும், அதில் இருக்கக்கூடிய மதுரங்கத்தை நீங்கள் உறிஞ்சி எடுக்கின்றீர்கள். ஒன்று புளிப்பாக இருக்கும், ஒன்று கசப்பாக இருக்கும், ஒன்று இனிப்பாக இருக்குமே. இப்படி வெவ்வேறு சுவை உள்ள மதுரங்கத்தை நீங்கள் உறிந்து, ஆனால் இனிக்கக்கூடிய இன்பமாக இருக்கக்கூடிய தேனை கொடுக்கின்றீர்களே, அது எப்படி என்பதாக தேனியிடத்திலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கின்றார்கள். அந்த தேனி சொன்னதாம், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் சொல்லுவது போன்று நாங்கள் மலர்கள் நிறைந்த கூட்டத்திற்கு செல்லுவோம். அங்கே பல வகையான பூக்கள் இருக்கும். அந்த பூக்களிலிருந்து மதுரங்கத்தை எடுக்கின்ற பொழுது ஒன்று புளிக்கும், ஒன்று கசக்கும், ஒன்று இனிக்கும். இவ்வாறு பல வகையான சுவை உள்ள மதுரங்கத்தை நாங்கள் உறிந்து கொள்ளுவோம். எங்களது கூட்டை அடையும் வரை வல்ல ரஹ்மான் எங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாகிய தாங்கள் மீது ஸலவாத்து சொல்லும்படி எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றான். நாங்கள் அந்த ஸலவாத்தை கூறிக்கொண்டே வருவோம். எங்களது கூட்டை அடைந்ததும் எங்களது உமிழ்நீரை நாங்கள் துப்புவோம். பெருமானாரின் மீது நாங்கள் ஸலவாத்து சொல்லி அந்த பரக்கத்தின் மூலமாக வல்ல ரஹ்மான் அதை இன்பகரமானதாக சுவைமிக்கதாக ஆக்கி விடுகின்றான் என்பதாக அந்த தேனீக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் சொன்னது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது சொல்லின் மூலமாக நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். சிந்தித்து பார்க்க வேண்டும்.
சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்கினியவர்கள், பெருமானாரின் மீது சலவாத்து சொல்லுவதால் தேனீக்களுடைய அந்த உமிழ்நீர் மதுரங்கமானதாக சுவைமிக்கதாக ஆகுகின்றது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எப்படி உயர்வான ஒரு அமலாக, உயர்தரமான ஒரு அமலாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவது அமைந்திருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கின்றோம். அந்த ஸலவாத்தின் மூலமாக அதிகமான பிரயோஜனங்களை நாம் அடையக்கூடியவர்களாகவும் உயர்வுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் அதிகமான உதவிகளை அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாகவும் நாம் இருக்கின்றோம் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. எனவே அப்படிப்பட்ட அந்த அமலை நமது வாழ்க்கையில் கடைபிடித்து வல்ல ரஹ்மானுடைய அனைத்து விதமான அருள்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.